காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 402. அனுபூதி பெற்றோர் விஷயம். ஜீவனை நிர்குண பிரம்மமான பூர்ணமாக இருக்க பண்ணுவதே அருள் பிரசாதத்தின் விசேஷம். தான் அந்த நிலையை கொடுத்து ஜீவன் வாங்கிக் கொள்கிறான் என்று ஈஸ்வரன் வெளிப்பட காட்ட வேண்டும் என்பதில்லை. இப்படி காட்டாமலே ஜீவன் முதிர்ச்சி அடைந்த பிறகு கனிந்த அந்த ஜீவனுடைய மனஸ் ஆத்ம விசாரத்திலேயே தோய்ந்திருக்கும்படியாக பண்ணி முடிவிலே பளீரென்று ஆத்மா பிரகாசித்து மின்னலானது அதை பார்க்கிற கண்ணை பறிக்கிறார் போல் மனசை அப்படியே பறித்து தான் மட்டுமாக விளங்குவதாக காட்டினாலும் காட்டுவான். அத்வைத அனுபவம் பெற்ற அநேக மகான்கள் இப்படித்தான் ஞான விசாரம் பண்ணுவது. ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கியங்கள் காட்டுகிற பரம உத்தம நிலைகளையே சதாவும் அனுசந்தானம் பண்ணி கொண்டிருப்பது என்றிருந்து அதிலிருந்தே அப்படியே மனோதீதமான பிரம்மானுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். ஈஸ்வரன் ஜகத்திலேதான் ஒளிந்து விளையாடுகிறான் என்று இல்லாமல் முக்தி தருவதிலும் தன்னை ஒளித்துக் கொள்ளுகிறான். தன்னை ஒளித்துக் கொள்ளுகிறான் என்றால் நாம் ஈஸ்வரனாக எதை நினைக்கிறோமோ அந்த சகுனத்தை தான். அது அவனுடைய நிஜ நான் இல்லை என்றும் அதற்கும் அடியில் அவன் நிர்குண ஆத்மாவாக இருக்கிறான் என்றும் பார்த்தோம் அல்லவா? ஆனபடியால் ஆத்ம அனுபவம் ஒரு ஜீவனை கவிந்து கொண்டே வந்து அப்படியே தனக்குள் அடக்கி ஐக்கியப்படுத்தி கொண்டு விடுகிறது என்னும்போது ஈஸ்வரன் ஒளிந்து கொள்கிறான் என்பது கூட சரியில்லை. தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தில் அந்த ஜீவனை அவன் இறுக்கி இறுக்கி புதைத்து கொள்கிறான் என்றுதான் அர்த்தம். பல தடவை சொன்னது போல துவைத பாவம் ஞான மார்க்கத்திலே வேண்டாம் என்பதால் தான் நம்முடைய பார்வையில் ஈஸ்வர பிரசாதத்தை மறைத்து பண்ணுவது. ஜீவனுடைய ஜீவ வேஷத்தை கலைக்கிறது போலவே தன்னுடைய ஈஸ்வர வேஷத்தையும் கலைத்தே சூக்ஷ்மமாக அனுகிரகித்து அத்விதீயமான பிரம்மத்தில் இரண்டையும் ஒன்றாக்கி விடுகிறான். இதனால் தான் அனுபூதிமான்களாக இருக்கப்பட்டவர்களில் தங்களில் ஞான சித்தி எப்படி ஏற்பட்டது என்று சொல்லியிருக்கிறவர்களில் அநேகம் பேர் இப்படி இப்படி ஞான மார்க்கத்திலேயே சாதனை பண்ணினோம், திடீரென்று ஒரு நாள் மனஸ் அப்படியே நின்று போய் ஸ்வஸ்வானுபூதி ஏற்பட்டுவிட்டது என்கிற ரீதியில் சொல்கிறார்கள். நீங்கள் என்னிடம், நீங்களானால் ஈஸ்வரன் தான் ஞான மார்க்கத்திலே ஒருத்தனை கொண்டு விட்டு அப்புறம் சித்தி தருகிறான் என்கிறீர்கள். ஆனால் ஸ்வயமாக அத்வைத அனுபூதி பெற்று அதை சொல்லியிருப்பவர்களான இன்னார் இன்னாரெல்லாம் இப்படி சொல்லவில்லையே என்று கேட்டீர்களானால் அதற்கு இதுதான் பதில். ஈஸ்வரன் நான் தான் ஈஸ்வரன் என்று சகுனத்தில் காட்டிக்கொண்டு இந்தா ஞானம் என்று எதையோ பொட்டலம் கட்டி கொண்டு வந்து கொடுப்பதில்லை. தன் சகுன ரூபத்தை மறைத்து சூக்ஷ்மமாகவே அந்த அனுகிரகத்தை செய்வதாகவே அவன் அநேக மகான்களிடம் செய்திருக்கிறான். இன்னும் சில பேருக்கு நன்றாக ஞானோபதேச குருவாகவே வந்து நின்று கொண்டு அவர்களை ஞானத்திலே அழைத்து கொண்டு போயிருக்கிறான். ஒரே பக்தியாக அவனை ஆராதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவன்தான் பண்ணுகிறான் என்று நன்றாக தெரியும்படியாகவே திடீரென்று அத்வைத அனுபூதியை வாரி கொடுத்திருக்கிறான்.
அருணகிரிநாதருடைய கந்தர் அனுபூதியில் இம்மாதிரி விஷயங்கள் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த திருடன் சும்மா இரு என்றான். உடனே அத்தனை வெளிவஸ்துவும் மறைந்தே போய்விட்டது. அம்மாடி, இதென்ன ஆச்சரியம்! சும்மா இரு சொல் அற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலேனே என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். வள்ளியை திருடிக் கொண்டு போன திருடன் இவருடைய ஜீவபாவத்தையும் அபேஸ் பண்ணி துவைதமான சகலத்தையும் பறித்து அத்வைத அனுபூதி தந்ததைத்தான் இப்படி சொல்கிறார். இதைவிட நல்ல ஸ்பஷ்டமாகவே இன்னொரு இடத்தில் யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்றும் சொல்லியிருக்கிறார். மாணிக்க வாசகர் ஈஸ்வரனே தன்னையும் அவனுடைய நிர்குண சிவஸ்வரூபமாக்கி கொண்டான் என்பதை சிவமாக்கி எனையாண்ட என்கிறார். சிவனாக்கி இல்லை, சிவமாக்கி. சிவன் என்பவன் சகுண ஈஸ்வரன், சிவம் நிர்குண பிரம்மம். ஈஸ்வரனாக யாரும் ஆக முடியாது, பிரம்மமாகத்தான் ஆக முடியும் என்று பார்த்தோமே. திருவாசகத்தில் இன்னொரு இடத்தில் மாணிக்கவாசகர் பரமேஸ்வரனை கூப்பிட்டு எதிரே நிறுத்தி வைத்து கொண்டு, நம்ம ரெண்டு பேர்ல யார் கெட்டிக்காரர், நம்ம பரஸ்பரம் ஒருத்தரை இன்னொருத்தருக்கு விக்கிரயம் பண்ணிக்கிறதா பேரம் பேசிண்டு அப்படியே பண்ணினதிலே யார் கெட்டிக்காரான்னு தெரியறது? ஒண்ணுமில்லாத அல்பமான என்னை நீ எடுத்துண்டு முடிவே இல்லாத ஆனந்த ஸ்வரூபமான உன்னை எனக்கு கொடுத்துட்டியே, யார் கெட்டிக்காரா சொல்லு என்கிறார். தந்தது உன்றனை கொண்டது என்றனை சங்கரா ஆர்களோ சதுரர், அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதென்பால் என்றார். ஈஸ்வரனே அவருக்கு அகண்ட அனுபூதி தந்ததைத்தான் வேடிக்கையாக சொல்கிறார். அருணகிரிநாதர் திருடன் என்கிறார், மாணிக்கவாசகர் அசடு ஏமாந்த சோனகிரி என்கிறார். நம்மாழ்வாரும் இப்படியே பரமாத்மா ஜீவாத்மாவான அப்புறம் அந்த ஜீவாத்மாவுக்கு தன்னையே கொடுத்து தானாகவே ஆக்கி கொள்கிறது என்கிறார். யானே நீயாகி என்னை அளித்தானே என்கிறார். திருவாய்மொழியை முடிக்கிற போது ஒரே அத்வைத்தமாக சொல்லிக் கொண்டு போகிறதில் கொதிக்க கொதிக்க காய்ச்சிய இரும்பிலே ஒரு சொட்டு ஜலம் விழுந்தால் அது சுர்ரென்று அதை இழுத்து கொள்கிற மாதிரி என்னை நீ உனக்குள்ளே உறிஞ்சி கொண்டு விட்டாயே என்கிறார். காமாட்சியை குறித்து பஞ்சசதி செய்த மூகரும் இதே மாதிரி சொல்லியிருக்கிறார். குரு சரணத்தில் சரணாகதி செய்தவர்களுக்கு அம்பாளே கருணையோடு சகுண உபாசனையை மட்டுமில்லாமல் நிர்குண உபாசனையையும் படிவரிசை போட்டு கொடுத்து மோக்ஷம் என்கிற உப்பரிகையில் ஏறி நிற்கச் செய்கிறாள் என்கிறார். அவளுடைய கடாட்சம் பெற்றுவிட்டால் என்ன ஆச்சரியம்! அப்படி பெற்றவர்களுக்கு வீடும் காடும் ஒன்று, சத்ருவும் மித்ரரும் ஒன்று, ஓட்டாஞ்சல்லியும் யுவதியுடைய உதடும் ஒன்று என்கிற சர்வ சம அத்வைத சித்தி ஏற்பட்டு விடுகிறது என்று இன்னோரிடத்தில் சொல்கிறார். சிவ சிவ பச்சயந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதாகா புருஷா விபினம் பவனம் அமித்ரம் மித்ரம் லோஷ்டம் ச யுவதி பிம்போஷ்டம். சேக்கிழாரும் கூட ஏறக்குறைய இதே மாதிரி சமபாவம் வாய்ந்த சிவனடியார்களை பற்றி சொன்னதை பார்த்தோம். ஆனால் அவர்கள் அத்வைத மோட்சம் வேண்டாம் என்று பக்தி பண்ணி கொண்டிருப்பதிலேயே நிறைவு காண்பவர்கள் என்று பார்த்தோம். அத்வைதமே மோட்சம் என்று சித்தாந்தம் செய்த அப்பைய தீட்சிதர் பரமேஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஏதோ ரெண்டு எருக்கம்பூ தும்பை பூவை பறிச்சு உன் மேலே போட்டுட்டா போரும், அதுக்கு பலனா மோட்ச சாம்ராஜ்யம் கிடைச்சுடுறது என்பதாக பக்தி பண்ணி பரம சுலபத்தில் ஈஸ்வர பிரசாதத்தால் முக்தி அடைந்து விட முடியும் என்கிறார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே அத்வைத அனுபூதியை அளித்து விடுவதாக சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் சொல்கிறார். இப்படி அத்வைதிகளில் ஒவ்வொரு இஷ்ட தேவதையை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த தேவதை அத்வைத ஞான சித்தியை அருள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை தேவதைகளையும் ஒரே அத்வைத திருஷ்டியோடு ஸ்தோத்திரம் செய்த ஆச்சாரியால் ஒவ்வொரு தேவதையும் இப்படி அனுகிரகிப்பதை பற்றி தாம் அந்த தேவதையை குறித்து செய்துள்ள ஸ்தோத்திரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்தில் சொல்லாமல் விட்டிருக்க மாட்டார். சரி, பக்தி உபாசனையும் வைத்து கொண்டிருந்த அத்வைதிகளை பற்றி சொன்னீர்கள். யாரானாலும் பக்தி பண்ணி கர்மாவும் கூட பண்ணித்தான் ஞான மார்க்கத்துக்கு போய் அத்வைத விசாரம் பண்ண முடியும் என்று நிறைய சொன்னீர்கள். ஆனால் அநேக ஞானிகளின் வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் கர்மானுஷ்டானமோ பக்தி வழிபாடோ ஒருபோதும் பண்ணாமல் ஆரம்பத்திலிருந்தே ஞான சாதனைகள் தான் பண்ணியிருப்பதாக தெரிகிறது. இன்னும் சில பேர் சாதாரணமாக எல்லாரையும் போல லௌகீகத்திலேயே இருந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அவர்களுக்கு அத்வைதத்திலே பிடிப்பு உண்டாகி நேராக ஞான வழிக்கே போயிருக்கிறார்கள் என்றும் தெரிகிறது. இதற்கு என்ன சொல்வது என்று கேட்கலாம். இதெல்லாம் விட்ட குறை தொட்ட குறை என்பதை சேர்ந்தது. அதாவது ஜன்மாந்திரத்தில் விட்ட இடத்தில் இந்த ஜன்மத்தின் அனுபவங்கள் ஆரம்பிக்கின்றன. அவர்கள் முன் பிறவிகளிலேயே கர்மா பக்தி நிறைய பண்ணி சித்த சுத்தியும் ஐகாக்கிரியமும் பெற்றிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களில் சிலருக்கும் கூட அப்போதிருந்த கொஞ்சம் கொஞ்சம் லௌகீக ஆசைகள் எல்லாம் ஒன்று திரண்டுதான் இந்த ஜன்மாவில் ஒரு குறிப்பிட்ட வயசு வரை அதற்கு பலனாக அவர்கள் லௌகீக அனுபவங்களை பெற்று தீர்க்கும்படியாக இருந்திருக்கும். அப்புறம் கெட்ட வாசனை தீர்ந்தவுடன் மேகம் விலகி சூரியன் பிரகாசிக்கிறார் போல சட்டென்று ஞான பிரகாசம் ஏற்பட்டிருக்கும். நிறைய ஆத்மீகமாக முன்னேறியும் கூட எல்லா கர்மாவையும் தீர்த்து கொள்ளாமல் கொஞ்சம் பாக்கி இருக்கும் போதே செத்து போய் விடுபவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களை பகவான் கீதையின் 6ஆம் அத்தியாயத்தில் யோக பிரஷ்டர்கள் என்கிறார். அவர்கள் அடுத்த ஜன்மாவில் விட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்து மறுபடி சித்திக்காக சாதனை செய்கிறார்கள் என்கிறார். இம்மாதிரி பிறப்பவர்களில்தான் கர்மா பக்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவற்றை பூர்வத்திலேயே பண்ணிவிட்டால் இப்போது அவசியமில்லாமல் நேரே ஞானத்துக்கு போகக்கூடியவர்களாக அல்லது நேராக ஞானத்தின் ஆவேசத்துக்கு திடீரென்று ஆளாகக்கூடியவர்களாக சிலர் இருந்திருக்கிறார்கள்.